அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஜிகே ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. நிறைய பேர் வந்து யூடியூப்பில் நோட்டிஃபிகேஷன் வர்றதில்லைன்னு சொல்கிறாங்காட்டிக்கு WhatsApp group லிங்க்கும் சேனல் லிங்க்கும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். அதையும் வந்து லிங்க்கில் ஜாயின் ஆகிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு யூடியூப்பில் அப்டேட் ஆகலைன்னா கூட வாட்ஸ்அப் சேனல்லையும் குரூப்லேயும் அப்டேட் பண்ணிடுவேன். நீங்கள் அதில் பார்த்துக்கலாம். இப்போ இந்த இடத்த பற்றி பார்க்கலாம். இந்த இடம் வந்து தென்காசி மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. பாவடி சத்திரம் ஏரியாவில் மார்க்கெட்டுக்கு ரொம்ப நியர்பையாகவே வந்து இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு கமர்ஷியல் பிளாட், இருபத்தி ரெண்டு அடி அகல ரோடு வசதியோட அமைஞ்சிருக்குது. ரோட்லேருந்து ரெண்டாவது இடமாவே வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு மெயின் ஏரியாவில் இருக்கங்காட்டிக்கு ஒரு கல்யாண மண்டபம் இல்லைன்னா ஒரு சூப்பர் மார்க்கெட் அது போல் கட்டுறதுக்கு ஏற்றதான ஒரு ப்ராப்பர்ட்டி. பக்கத்துலேயே மார்க்கெட்டும் இருக்கிறங்காட்டிக்கு காம்ப்ளெக்ஸ் மூலம் கட்டி விட்டாலும் வாட வாடகையும் வரும்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாக முப்பத்தி ஆறு சென்ட் இருக்குது. முப்பத்தி ஆறு சென்ட் இருக்குது. ஒரு சென்ட்டோட விலை அரை லட்சம், ஸ்லைட்லி நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணும்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.